கதை ஒன்று. வேட்டைக்காரன் மற்றும் பக்தர். இன்றைய ஆந்திர பிரதேசத்தில் விண்ணன் என்ற வேட்டைக்காரனாக பிறந்த இவர், தனது வேட்டைக்காரர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீதும் பின்னர் சிவபெருமான் மீதும் கொண்டிருந்த தீவிர அன்பிற்காக அறியப்பட்டார். இரண்டு. வழக்கத்திற்கு மாறான வழிபாடு. வேட்டையாடும்போது காட்டில் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்து தன்னிடம் இருந்ததை பயன்படுத்தி தனது சொந்த வழியில் அதை வழிபடத் தொடங்கினார். தனது வாயிலிருந்து தண்ணீரை எடுத்து சிலையைச் சுத்தம் செய்து காட்டு இறைச்சியை அதற்கு வழங்கினான். மூன்று. பக்தியின் சோதனை. ஒரு நாள் சிவலிங்கத்தின் ஒரு கண்ணிலிருந்து இரத்தம் வழிவதைக் கண்டார். சிலை வலியில் இருப்பதாக நம்பி தயக்கமின்றி ஒரு அம்பினால் தனது சொந்த கண்ணை பிடுங்கி லிங்கத்தின் இரத்தம் வழியும் கண்ணில் வைத்து ஓட்டத்தை நிறுத்தினார். நான்கு. இறுதியாகம். லிங்கத்தின் மற்றொரு கண்ணிலும் இரத்தம் கசிந்ததைக் கண்டதும் அவர் தனது மீதமுள்ள கண்ணை தியாகம் செய்ய தயாரானார். தனது இரண்டாவது கண்ணை சரியாக வைக்க தனது இலக்கை வழிநடத்த தனது காலால் அந்த இடத்தை குறித்தார். மற்றும் ஐந்து. சிவபெருமானின் தலையீடு. இந்த நேரத்தில் சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவரை தடுத்து அவரது பார்வையை மீட்டெடுத்து அவரை தழுவினார். அவரது பக்தியால் மயங்கிய சிவபெருமான் அவரை தனது சிறந்த பக்தர்களில் ஒருவராக அறிவித்தார். அன்றிலிருந்து அவர் கண்ணப்ப நாயனார் என்று அழைக்கப்பட்டார்.